எப்போ எப்போ இந்த மகளிர் உதவிக்குழுக்கு மட்டும் இனிமே போகவே கூடாது. நிக்க வச்சே சாவடிக்காதீங்க. குறுக்கெல்லாம் வலிக்கு. எப்பா என்ன வலி வலிக்கு. எவ்வளோ நேரம் மணிக்கூர் கணக்கா மீட்டிங் போட்டு உட்கார வச்சுட்டாங்கப்பா. சரி, வீட்டில் இருந்த நேரம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சு துணியை துவச்சி பாத்திரம் விளக்கி எவ்வளோ வேலை முடிச்சு நேரம் நான் தூங்கவே போயிருப்பேன். ஏடி மூணு மணி நேரம் அம்மா வீட்டில் இல்லாட்டி ரெண்டு பேரும் என்ன டீ பண்ணீங்க? அம்மா அது வந்து மின்சார கனவே படம் பார்த்தம்மா. நீ என்ன டீ பண்ண மூத்தவளே? எம்மா அது வேற ஒன்றும் இல்லைம்மா, ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துட்டுலம்மா, அதை மேற்கொண்டு என்ன படிக்கலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தம்மா. ஆமா நீ சொல்றத நான் நம்பணும். அவ படம் பார்த்துட்டு இருந்தா நீ பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த. என்னடி ஒரு வேலை வீட்டுல செய்யாம வெட்டியா உட்காந்துட்டு இருக்கீங்க. வீடு அப்படியே குப்பையா கிடக்கு, பாத்திரம் அங்க ஒன்றரை சம அப்படி கிடக்கு, துணி குமிஞ்சால கிடக்கு. இந்த அம்மாக்கு ஒரு ஒத்தாசனை இருப்போம், என்னத்தையாவது செய்வோம் ரெண்டுத்துக்கு தோணுதா? எப்ப பார்த்தாலும் படம் பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், அந்த கண்ணை பூரா குருடாக்குங்கடி. எங்க போச்சு இந்த விளக்கு மாதிரி? இன்னைக்கு ரெண்டு பேரையும் அடிக்கிற அடியில திருக்கிதா இல்லையான்னு பாருங்க. கேட்டி நில்லுடி, நில்லு நில்லு, ஏய் மூத்தவளே நில்லு. இந்த குறுக்கு வழியை வச்சுட்டு என்னால நடக்க முடியல. ஒழுங்கு மரியாதையா வந்து பாத்துக்கோ, இல்ல வந்து கையில பிடிச்சேன்னா நான் செத்து நீனு. ஏமா அங்க உள்ள கோவத்தெல்லாம் இங்க போட்டு காமிக்க? அம்மாட்டி நல்லா வசமா கையில பிடிக்கிறதுக்கு வந்துட்டேன். எம்மா அடிக்காதம்மா, எம்மா வலிக்குவே, எம்மா எம்மா. படம் பார்த்தாம்ல படம் மின்சார கனவே. நீ படம் பார்ப்ப உட்காந்து படம் பாருட்டி, கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு பார்க்கணும்னு இல்லை. ரெண்டு பேரும் அனாமத்தை பெத்து போட்டுருக்கு, ஒரு வேலை செய்யல.
என்னக்கா பிள்ளைய அழுகுற சத்தம் வெளியில் வர கேட்குது?
இல்லை சின்ன பொண்ணு ஒருத்தி அடங்குறது இல்லை. நான் அவ்வளோ தூரம் குறுக்கோழிக்கு நின்றுட்டு வந்திருக்கேன், ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறேன்.
அதுக்குன்னு பச்சை பிள்ளையில போட்டு அடிச்சிக்கலாம்.
இதா பச்சை பிள்ளையே வளர்ந்து எருவ மாட்டணும்.
சரி சரி, கோவப்படாங்க, எந்திங்கம்மா எந்தி.